எழுத்தாளர் சோமவள்ளியப்பன் அவர்களை அன்போடு உரையாற்ற அழைக்கிறோம். வாழ்வதற்கு பொருள் வேண்டும், வாழ்வதிலும் பொருள் வேண்டும். பொருளாதாரம் பொருளே வாழ்விற்கு ஆதாரம் என்று பணத்தின் முக்கியத்துவத்தை தன்னுடைய நூல்கள் மூலம் வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர் சோமவள்ளியப்பன் அவர்கள் எழுத்து பயணத்தில் வெள்ளி விழா காண்பவர், மிகச்சிறந்த பண்பாளர். நிதி மேலாண்மை, மனித வளம், சுய முன்னேற்றம் நூல்கள் இவரது நூல்களை படித்தால் நாம் நிச்சயமாக முதலீட்டாளராக மாறலாம். எழுத்தாளர் சோமவள்ளியப்பன் அவர்களை அன்போடு உரையாற்ற அழைத்து மகிழ்கிறோம்.
எல்லாரும் சேர்ந்து ஒரு பலத்த கைத்தட்டலோட சாரை welcome பண்ணிடலாம்.
திரு சிவசங்கர் ஜெகதீசன் உள்ளிட்ட மேடையில் இருக்கிற ஒளிப்பதிவாளர், இயக்குனர், எழுத்தாளர், திரைக்கலைஞர் மற்றும் சமூக மேம்பாட்டாளர், இங்கே வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர்கள், திரு பிருந்தா அவர்கள் சொன்னது போல உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். எட்டு முப்பதுக்கு நிகழ்ச்சி முடியணும். அவர்கள் ஏற்கனவே நிறைய பரிசுகள் வைத்திருக்கிறார்கள். நான் இங்கே வந்தது வந்து அவர்கள் சொன்னது போல இந்த பரிசுகளை வழங்குவதற்கும் பாராட்டுவதற்கும் தான் வந்திருக்கிறேன். அதனால திரு அமிர்தம் சூர்யா அவர்களே, நீங்கள் பார்க்கலாம், கேட்க முடியுமா என்று தெரியவில்லை. அதற்கு வேறு கூட்டங்கள் இருக்கின்றன. நம்ம நான் ஒரு சபையறிந்து பேசுன்னு ஒரு கட்டுரையை எழுதியிருக்கேன், தினமணியில நடுப்பக்கத்தில் எழுதியிருக்கேன். எங்கே எதை பேச வேண்டும், எவ்வளவு பேச வேண்டும் என்பது ரொம்ப முக்கியம். நாங்கள் பின்னால் இருந்து சட்டையை பிடித்து இழுத்த அனுபவங்கள் எல்லாம் உண்டு. இந்த கூட்டம் வந்து ஒரு தானாக சேர்ந்த கூட்டம். நான் இவ்வளவு நேரம் பார்க்குறேன், இன்னும் யாரும் எழுந்து போகவே இல்லை. இது உங்களுக்கான கூட்டமாக இருக்கிறது. பெரும்பாலும் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் ஆன உடனே மக்கள் எழுந்து போவதை நான் பார்த்திருக்கிறேன். ஒருவர் கூட இன்னும் எழுந்து போகவே இல்லை. நான் உங்களை தூண்டவில்லை, நினைவுபடுத்தவில்லை, ஆனால் நான் பாராட்டுகிறேன். நான் கூட முன்னாடி சொன்ன சில பேர் ரயிலுக்கெல்லாம் போக வேண்டியிருக்குமே, வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்திருப்பாங்களே, நீங்க நேரத்தை ஆரம்பிக்காம இருக்கிறீர்களே என்று கூட நான் ஒரு அக்கறையாக சொன்னேன். இது தானாக சேர்ந்த கூட்டம் என்பது ஒரு நாள்ல முளைச்ச செடி இல்லை. இது நீங்க ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாக பெயர் சொல்லி அழைக்கிற அளவுக்கு உங்களை எல்லாம் அவர் அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார், தெரிந்து வைத்திருக்கிறார். சமீபத்தில் நான் கட எழுதின புத்தகம் வந்து புத்தகம் என்னவெல்லாம் செய்யும். நான் இந்த புத்தக காட்சியில முதல் முறையாக தினசரி புத்தக காட்சிக்கு போவோம், நம்முடைய புத்தகங்களை வாங்கி கொண்டிருக்கிறார்களே அவர்களோடு பேசுவோம் என்று நான் நின்று லேசாக முகத்தை பார்ப்பவர்களை பார்த்து நான் புன்னகைக்க ஆரம்பிக்க ஓடி வந்து விட்டார். அதை பற்றி நான் எழுதினது வந்து அதை தினசரி முகநூலில் அதை பதிவு செய்ய போக இதை புத்தகமாக போடலாம் என்று பலரும் தூண்ட அதை ஒரு புத்தகமாக போட்டிருக்கேன்.
ஒரு எழுத்தாளராக புத்தகம் என்னவெல்லாம் செய்யும் என்று நான் அதில் எழுதியிருக்கேன். எவ்வளோ பேரை கூட்டிகிட்டு வருவோம், எவ்வளோ நான் ஒரு திரை திரைப்படத்தில் நடிச்சிருக்கேன் இந்த புத்தகத்தால். நீயா நானால ஒரு பத்து பன்னெண்டு வாட்டி வர்றதுக்கு காரணமும் என்னுடைய புத்தகங்கள். ஒரு பல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், விவாதங்கள் எல்லாமே இந்த புத்தகம் எழுதுனதுனால கொண்டு வந்தது. ஆனால் இந்த கூட்டத்தில் வந்து ஒரு வாசகனாக என்னவெல்லாம் செய்யும் என்பதை பல பேர் ரொம்ப அற்புதமாக சொன்னார்கள். ஒரு நல்ல கதையை அவங்க சொன்னது மாதிரி எனக்கு தற்செயலாக நினைவு வந்தது. நான் இப்போ கூப்பா ராஜகோபாலன் அவருடைய கதைகளை படித்த போது ஒரு கதையை நான் இப்போ சமீபத்தில் படித்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளாக இருக்கலாம் அல்லது அறுபதாக இருக்கலாம். ரொம்ப சிம்பிள் கதை. எனக்கு கதை எழுதுறது ரொம்ப பிரியம். ஜெமினி சர்க்கிள் என்ற ஒரு சிறுகதை தொகுப்பு, கல்கி தான் அதுக்கு முக்கியமாக காரணம். பெரும்பாலான கதைகள் அதில் வந்தது தான். அதற்கு முதல் பரிசு கூட கம்பம் பாரதி இதிலிருந்து கிடைச்சிருக்கு. அதனால சிறுகதைகள் எழுத விருப்பப்பட்டு நல்ல எழுத்தாளருடைய கதைகளை தொடர்ந்து படிக்க வேண்டும் என்று அசோகமித்திரனுடைய தொகுப்பு வச்சிருக்கேன். இன்னும் பலருடைய தொகுப்பு, ஜெயகாந்தன் தொகுப்புலாம் வச்சிருக்கேன். கூப்பா ராஜகோபாலனுடைய கதையை பார்த்த போது அதில் வந்த ஒரு விஷயம், ஒருத்தர் வீட்டில் இருக்காரு, ஒரு ஒரு அம்மா வீட்டில் இருக்காங்க. நான் சொன்ன ஆண்டு உங்களுக்கு நினைவு இருக்கும். ஒரு அம்மா வீட்டில் இருக்காங்க, வெளியிலேருந்து ஒருத்தவங்க வர்றாரு. அவருடைய நண்பரை தேடி வர்றாரு, அந்த அம்மாவுடைய கணவரை தேடி வந்து அவர் கேட்குறாரு. அவர் இல்லைங்கிறாங்க. உடனே அவர் திரும்பி போக பார்க்குறாரு. அவங்க தலை குனிஞ்சிக்கிட்டு மடிசார் கட்டிக்கிட்டு பேசாமல் இருப்பாங்கன்னு அவர் நினைக்கிறாரு. இல்லைன்னு ஒன்று அவங்க அவர் வந்துருவார், உள்ளே உட்காருங்கிறாங்க. இவர் ஒரு மாதிரி வேர்த்து உருத்து கலகலத்து போறாரு. இவர் என்ன உள்ள வந்து உட்கார சொல்றாங்க, தனியா இருக்காங்க. இவர் ஓடி விடுகிறார். அந்த அம்மா என்ன இவர் கூப்பிட்டா உள்ள வந்து உட்காரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுக்கடையில இருக்காங்க. கணவன் வர்றாரு. உங்க சிநேகிதர் வந்திருக்காரு, வந்துட்டு போனாரு. யாரு, பேர் என்ன சொல்லல, அவர் ஓடிட்டாரு. பேர் கூட உனக்கு கேட்க தெரியாதா? நான் உனக்கு எவ்வளவு சொல்லியிருக்கேன் பட்டணத்துல எப்படி நடந்துக்கணும்னு, நாகரிகமா நடந்துக்கணும், ஆம்படையாளோட பேச பயப்படக்கூடாது, நீ பேசணும், என்னன்னு கேட்கணும், என்னை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்லாம் அவர் சொல்றாரு. அவர் சொல்றாரு, நான் ஒன்றும் அப்படிலாம் இல்லை, உள்ள வந்து உட்காருங்கன்னு தான் சொன்னேன். என்னது உள்ள வந்து உட்காருங்கன்னு சொன்னியா என்று அவர் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த துணி அப்படியே மாறிடுது. உள்ள வந்து உட்காருங்கன்னு சொன்னியா? ஆமா, உள்ள வந்து உட்காருங்கன்னு சொன்னேன். அதோட இவர் முகம் அப்படியே டல் ஆயிடும். இவர் அதுக்கப்புறம் இவர் வேற மாதிரி ஒரு சங்கடம் ஆயிடுவாரு. அவளுக்கும் இவருடைய சங்கடம் புரிந்து விடும். அவ சமைக்க போயிடுவா. ரெண்டு பேரும் சாப்பிடவே மாட்டாங்க, படுத்திருப்பாங்க. ஒரு மூன்று மணி ஆகும். அதற்கு பிறகு அவருக்கு ஒரு மாதிரி இருக்கும், நம்ம கேட்டது கொஞ்சம் அநாகரிகமா போச்சோ, ஓ என்ன நினைப்பாளோ அப்படி என்று சொல்லிட்டு சமாதானம் செய்வதற்காக போவார். அப்போ இல்லை, அப்போ அவ என்ன பண்ணுவா, பூ கட்டிக்கிட்டு இருப்பா. அப்போ சொல்லுவார், என்ன இந்த கனகாம்பரத்தை வாங்கி வச்சிருக்க, வாசனையே இல்லாத பூ, இதெல்லாமா மனுஷங்க வச்சுக்குவாங்க, நீங்க தானே இதெல்லாம் நகரத்துல நாகரிகமா வச்சுக்கணுன்ட்டு. இதுவும் இந்த பூவும் அவருடைய வெறுப்பு வந்து ஒரு ஆடவனை உள்ள வந்து உட்கார சொல்லிட்ட தன் மனைவி மேல இருக்கிற வெறுப்பு அப்படி அந்த கதையில மொத்தமே ஒரு ஐநூறு வார்த்தைகள் கூட இருக்காது கதை. சொற்சிக்கணம் தான் ஒரு சிறுகதைக்கு ரொம்ப பெரிய அலங்காரம் என்று சொல்வதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த கதையை படிச்சு நான் எழுதுனா ஒரு எனக்கு எப்படி ஒரு நாலு பக்கம் வருது ஒரு விஷயத்தை சொல்லுவதற்கு.
அவரால் அவர் நினைக்கிறது எல்லாத்தையுமே நான் நினைச்சு பார்த்தேன். இந்த கதையின் மூலமா அந்த கதையை நீங்க படிச்சு பாருங்க, இணையத்துல கிடைக்குது. முடிவை நான் சொல்லலை. எனக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இந்த சமுதாயம் எப்படி இருந்தது, இன்றைக்கு எப்படி இருக்கு பாருங்க. இந்த கூட்டத்தில் எத்தனை பெண்கள், மேடையில் எத்தனை பெண்கள், ரேகா அவர்களை பற்றி அறிமுகப்படுத்தும் போது என்ன சொல்றாங்க, அப்போ இந்த சமுதாயம் எப்படி மாறி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் எப்படி இருந்ததுன்னு ஒப்பிடுறதுக்கும் புத்தகங்கள் வரும். சிறுகதையோ அல்லது ஆப்னைவோ எதுவாக இருந்தாலும் அப்படியெல்லாம் உதவும். அதே மாதிரி நான் பாரதியாரை படித்த போதும் ஒரு முறை நான் படிச்சுக்கிட்டே போறேன், நான் ரயிலில் போய்கிட்டு இருக்கேன் திருநெல்வேலியில் ஒரு கூட்டத்தில் பேசுவதற்கு. நான் வந்து அந்த புத்தகத்தை மூடிட்டு டீ குடிக்கலான்னு ஜன்னல் வழியாக பார்க்குறேன், எட்டயபுரம். எனக்கு அப்படி சிலிர்ப்பாக இருந்தது. நம்ம ஏதோ கொண்டு போயிருக்கிற சில புத்தகங்களை படிக்கிறோம், அவருடைய காலம், அவருடைய வாழ்க்கை. இப்போ புத்தகங்களை தான் வாங்கிட்டு வந்தாங்கன்னு முதல்ல யாரோ சொன்னாங்க. அப்போ அவருடைய திரைப்படத்தில் கூட நம்ம பார்த்துருக்கோம், அவர் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் புத்தகங்களாக கொண்டு வந்து இறக்குவதை பார்த்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி, இந்த அமைப்பு, இதை பற்றியெல்லாம் சொல்லுவது என்றால் nothing great is achieved without enthusiasm என்று எமர்சன் சொல்லுவார். நான் சிவசங்கர் ஜெகதீசனை பார்க்கறது வந்து, அவர் என் வீட்டுக்கு வந்தார். அவருக்கு எல்லாத்துக்குமே நேரம் இருக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் கொஞ்சம் பதட்டமாவே நாலு மணி நேரமா உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அவருக்கு எப்படி இவ்வளவு நேரம் இருக்குன்னா, அவர் உண்மையில ரொம்ப அன்பா இருக்கார். அவருடைய தேவைகள் நோக்கங்கள்லாம் வேறையா இருக்கு. நல்ல வேலையாக ஒரு வேலையில் இருக்கிறார். அஜயில்ல ஒரு சிறப்பான ஒரு தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கிறாரு. ஐந்து நாள் வேலை என்கிற ஒரு வாய்ப்பான உலகத்துல அவர் வாழுகிறார், பிறந்திருக்கிறார். நான்லாம் வேலைக்கு போன போது ஃபேக்ட்ரி சிக்ஸ் டே வீக்ல தான் நாங்கள் இருந்தோம். அவருடைய எனர்ஜி, டைமு, எஃபர்ட்டு, இவ்வளோ பெரிய கூட்டமெல்லாம் கூட்ட முடியாது. இப்படி ஒரு மனிதர் இல்லாவிட்டால் படிப்போம், அங்கங்கே தனித்தனியாக இருப்போம். ஒரு கலந்து உரையாடுறது, ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கிறது, இருக்கிறது, இதெல்லாம் சில மனிதர்கள் தான் தங்களுடைய வாழ்க்கையை எரித்து கொண்டு இப்படி செய்கிறார்கள். தங்களுடைய நேரத்தை, தங்களுடைய பல விஷயங்களை செலவு செய்து செய்கிறார்கள். அந்த விதத்தில் நான் வந்து அவரை ரொம்ப பாராட்டுகிறேன், ஒரு வியப்போடு பார்க்கிறேன். ஒரு இளைஞர் வந்து அவருடைய நேரத்தையும் பணத்தையும் உழைப்பையும், அவரோட எவ்வளோ அன்பர்கள் இருக்காங்க, கூட இருக்கிறாங்க, அவர்கள் எல்லாம் இணைக்கிற அளவிற்கு ஒரு நேர்மையாக நன்றாக செய்து கொண்டிருப்பதாக நான் பார்க்கிறேன். அவருக்கு ரப்பர் வளையல் என்னுடைய எழுதியிருந்தார். அவருடைய சிறுகதையில படித்தேன், நல்லா இருந்தது. நான் முதல் புத்தகத்தை தொலைச்சிட்டேன் எங்கேயோ ஒரு ரயிலில். திருப்பி எழுதினா இன்னொரு புத்தகம் அனுப்புனார். அப்பதான் எனக்கு ஒரு கமிட்மெண்ட் வந்தது. ஆகா, ரெண்டாவது புத்தகத்தையும் ஒரு மனிதர் அனுப்புகிறாருன்னா நம்ம அதை படிக்க வேண்டும், நாம் அவருக்கு நிச்சயமா பதில் சொல்ல வேண்டும் என்று. நல்ல புத்தகங்களா இருந்தது. அவருடைய வாழ்க்கையை பற்றி இங்கே தொகுப்பாளர் கூட ரொம்ப சிறப்பாக சொன்னார்கள். அவர்கள் விரும்பினதை பதிவிட விரும்புகிறாங்க, ஆனால் நிறைய பேர் இடம் கொடுக்கல. அப்போ இடம் கொடுக்கலங்கிற போது இந்த பல வெற்றியாளர்களை நம்ம பார்த்துருக்கிறோம். ஒன்று, இந்த பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியை பற்றி சொல்லுவாங்க. அவர் போனார், மகனுடைய சிலையை வைக்க கேட்டார். யார் பேர்லையும் நாங்கள் ரூம் எல்லாம் அனுமதிக்க மாட்டோம்னா அவர் சொந்தமாக ஒரு யூனிவர்சிட்டி ஆரம்பிச்சிட்டார்.
மகாத்மா காந்திக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இடம் இல்லைன்னு கீழே தள்ளின போது அவர் ஒரு தேச விடுதலையே உண்டாக்கிட்டார். சார், நீங்க அவமானங்கள்ல இருந்து என்ன செய்கிறீர்கள் என்பதுதான் வெற்றி. அவமானங்கள், அசிங்கப்படுதல், தோல்வி, எல்லாமே கிடைக்கும். அதற்கு பிறகு என்ன செய்கிறோம் என்பதுதான் மனிதன் வேறுபடுகிறான். அந்த விதத்துல தனக்கு வந்து ஒரு இடத்துல தன்னுடைய புத்தகத்தை பதிவு செய்ய முடியவில்லை என்ற பிறகு ஒரு புதிதான ஒரு அமைப்பையே உருவாக்கி பதினேழாயிரம் நண்பர்களை ஒன்று சேர்த்து பெரிய பெரிய பிரபலங்களை எல்லாம் அழைத்து வந்து அவர்களை எல்லாம் கொண்டு வந்து பேச வைத்து விருது கொடுத்து இவ்வளவு புத்தகங்களை படிக்க வைத்து அவர் வந்து இந்த ஒரு வாசிப்புக்கு ஒரு புதிய உத்வேகத்தை கொடுத்திருக்கிறார். அவர் பெற்ற உத்வேகம் காரணமாக அந்த உத்வேகம் கிளம்பியது ஒரு அசிங்கப்பட்டதிலிருந்து, அவமானப்பட்டதிலிருந்து. அந்த விதத்துல வந்து அவர் அதே மாதிரி ஒரு அலிகார் யூனிவர்சிட்டி நம்ம இருக்கிறதே அது கூட அவருடைய மகனுக்கு ஒரு கிடைக்காததுனால அவர் செய்ததுதான் என்று அவரை பற்றியும் நான் படித்தேன். இவ்வளவு நபர்களை ஒருங்கிணைத்து இவ்வளவு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறதுக்கு பின்னாடி பல விஷயங்கள் இருக்கிறது. நான் இந்த பரிசுகளுடைய எண்ணிக்கையை பார்த்தேன். பரிசு வந்து எப்படி இருக்குன்னா ஃபிஃப்டி டென் ஒன்னு இருக்கு. ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், பத்து செகண்ட் ப்ரைஸ், நீ ஐம்பது தேர்ட் ப்ரைஸ்னா ஏன் கூட்டம் இருக்காது? இங்க பரிசு வாங்குறவர்கள் கண்டிப்பா இருந்துதான் ஆகணும். இப்போ ஒரு பார்ட்டிசிபேஷனுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து எல்லாருக்கும் ஒரு ரெகக்னிஷன். நீங்க வந்து முதல் பரிசுக்கு ரெண்டாவது பரிசுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்க போறதில்லை. நீங்க கலந்து கொள்பவர்கள் எல்லோரையும் கௌரவப்படுத்துகிற, மரியாதை செய்கிற, மதிக்கிற ஒரு பண்பு தான் வந்து ஐம்பது. யாருமே எனக்கு தெரிஞ்சு மூணாவது பரிசுலாம் ஐம்பதுலாம் கொடுப்பாங்களா என்று எனக்கு தெரியவில்லை. அந்த அளவிற்கு வந்து இவர் எல்லோரையும் இழுத்து போட்டு உள்ள வைத்திருக்கிறார், எல்லோருடைய பெயர்களையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒரு நல்ல ரெக்கக்னிஷன் என்று பார்க்கிறேன். இன்றைக்கு உலகத்துல வந்து ஒரு ட்வீட்ஸ், ஒரு ஷார்ட்ஸு, ரீலு இப்படி இருக்கிற ஒரு உலகத்துல நாம் ஒரு புஃபேக்கு போனால் முதல்ல எல்லாம் சாப்பிட உட்காந்தா நம்ம ஒரு படத்துல கூட வேடிக்கையாக ஒருத்தர் சொல்லுவார், சாம்பார் சாம்பார், அப்புறம் ரசம் ரசம், அப்புறம் மோர் மோர் என்று ஒன்னொன்னே ரெண்டு முறை சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா மூணு ஐட்டம் தான் இருக்கு, ரெண்டு இருந்தால் ரெண்டு, பிரியாணி இருந்தால் ஒன்னே ஒன்று. திரும்ப திரும்ப ஒரு புஃபேக்கு போனால் நாற்பது ஐட்டம் இருக்கு. நீ எதை சாப்பிடுவீங்க, பிளேட்ல எது கொள்ளும், எல்லாத்தையும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு எது நல்லா இருக்கோ அப்புறம் அதை ரிப்பீட் பண்றோங்கிற மாதிரி இவ்வளவு புத்தகங்கள். நான் பப்பாசி தலைவர்கிட்ட பேசினேன் இன்னைக்கு வர்றதுக்காக, வைரவன் சார்கிட்ட, எவ்வளவு புத்தகங்கள் வெளிவருகிறது ஒரு ஆண்டுக்கு என்று கேட்டேன். முதல்ல எல்லாம் மூவாயிரம் வந்துட்டு இருந்தது, ரெண்டாயிரம் வந்தது, இப்போ குறைஞ்சி போச்சு பிஓடி வந்து என்று அவர் சொன்னார். ஆண்டுக்கு ரெண்டாயிரம் புத்தகங்கள் வீதம் வந்து கொண்டிருந்தால் எல்லோரும் எப்படி படிப்பது, எப்படி தெரிந்து கொள்வது என்பதற்கு இந்த அமைப்பு ரொம்ப உதவியா இருக்கும். அதை படிச்சுட்டு யாரோ ஒருத்தர் நமக்காக மெனக்கெட்டு ஒரு சின்னதாக குறிப்பு எழுதுற போது அதை படித்து தெரிந்து கொள்வதற்கு ஒரு சுலபமான வழியாக இருக்கிறது. அந்த பல விதங்களில் ரொம்ப ஒரு உபயோகமான அமைப்பை தொடங்கி சிறப்பாக நடத்தி கொண்டு ரொம்ப ஆர்வத்தோடு செய்து கொண்டிருக்கிற சிவசங்கர் ஜெகதீசன், அவரோடு இருக்கிற அவருடைய யூடியூபாளர் உட்பட்ட அனைவரையும் பாராட்டி இங்கே வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் எனது பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, எழுத்தாளர்கள் வாசிப்பாளர்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த விதத்தில் தனிப்பட்ட முறையில் எழுத்தாளர் என்ற முறையிலும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.